வணக்கம் நண்பர்களே. இந்த பொருள் வந்து ஒருவருக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அவங்க வந்து உயிரோட வரைக்கும் காம வெறி கொண்டு மோக வெறி பிடித்து உங்கள் கூடவே இருப்பாங்க. காம எண்ணம் இல்லாதவங்க கூட இந்த பொருளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து காமனை வந்து அதிகமாக தூண்டும். இது ஆண்களுக்கும் பயன்படுத்தலாம், பெண்களுக்கும் பயன்படுத்தலாம். இது எப்படி செய்கிறது அப்படின்னா, சிட்டுக்குருவி வந்து பிடிக்கணும். ஆண் சிட்டுக்குருவியை வந்து பிடிச்சி அதனோட ஆசன வாயை வந்து தைச்சிருங்க. தைச்ச பிறகு அதனோட வாய்ப்பகுதியில் வந்து சங்கு பாசனமும் ஊசிகாந்தமும் உள்ளே போடுங்க. போட்டு அந்த வாயையும் தைச்சிருங்க. தைச்ச பிறகு ஒரு புது சட்டி உள்ள போடுங்க. ஒரு புது சட்டியில் போட்டு ஒரு படி கல் அதில் ஊற்றுங்க. ஊற்றிய பிறகு அந்த சட்டியை ஃபுல்லாக மூடி காற்று போகாத அளவுக்கு சீலை மண் செய்திருங்க. செய்து ஒரு மரத்து விறகால் அதை எரிங்க. எரிச்சிங்க அப்படின்னா அந்த கல் ஃபுல்லாக அப்படியே வத்திரும். பிறகு அந்த சிட்டுக்குருவியை எடுத்து இறகெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு கறியை மட்டும் போட்டு கல்வத்திலிட்டு அரைக்கணும். அரைக்கும்போது ஆடையொட்டி வேறு, தொட்டால் சுருங்கி வேறு, தொட்டால் வாடி வேறு, ஐவிரலி வேறு, கரிசலாங்கண்ணி வேறு, இதெல்லாம் சேர்த்து அரைங்க. அதன் கூட இந்திர கோபுர பூச்சி, மின்மினி பூச்சி, குழியானை, சுழல் வண்டு, ஈப்பிலி, திகைப்பூச்சி, அட்டை இது அனைத்தும் சேர்த்து பேய் கரும்பு சாறு விட்டு அரைக்கணும். நல்லா அரைத்து குழி போல் செய்திருங்க. ஒரு பட்டாணி அளவு நீங்கள் குளிகை எடுத்து உங்களுடைய விந்து நீங்கள் கலக்கி ஒரு பெண்களுக்கோ அல்லது ஆண்களுக்கோ நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மீது அவங்க மோக வெறி கொண்டு இருப்பாங்க. உங்களை விட்டு ஒரு நொடி கூட பிரிய மாட்டாங்க. இதே வந்து பெண்களை வந்து ஆண்களுக்கு கொடுக்குற மாதிரியாக இருந்தால் உங்களுடைய உங்களுடைய தீட்டில் வந்து நீங்கள் அதை நினச்சி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு ஒரு நொடி கூட பிரிய மாட்டாங்க. காமனை வந்து அவங்களுக்கு எப்பொழுதுமே அதிகமாக தூண்டிக்கிட்டே இருக்கும். இதை வந்து யாரும் தவறான நோக்கத்தை பயன்படுத்தாதீங்க, நல்ல நோக்கத்தை பயன்படுத்துங்க. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். மாந்திரீக பயிற்சி அடுத்த மாதம் நடைபெறும். ஏதாச்சும் டவுட்டுன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றிங்க.